வணக்கம். வீடியோ நான் போட்டு ரொம்ப நாளாயிருச்சு. இனிமேல் வீடியோ தொடர்ந்து வரும். எப்போதும் கொடுத்த ஆதரவு சப்போர்ட்டு எனக்கு பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இது வந்து மதுரை ஸ்பெஷல் பால் பன் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப்பு வந்து மைதா மாவு போட்டால் தான் அந்த மதுரை ஸ்பெஷல் அந்த பேக்கரி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரையை பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க, லைட்டு இனிப்பாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. 1/4 கப்பு வந்து தயிர், 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய். நெய் இன்னும் கொஞ்சம் கூட இன்னொரு டேபிள் ஸ்பூனோட ஊற்றிக்கலாம். போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் 1/4 கப்பு ஊற்றிக்கலாம், 2 டேபிள் ஸ்பூனும் ஊற்றிக்கலாம். இப்போ கையில் பிசைஞ்சிக்கலாம். பால் வந்து 3 டேபிள் ஸ்பூன் இருக்க ஊற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சோட பாலும் ஊற்றி பிசையலாம். பத்தலைன்னா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த இதுக்கு பாலே கூட ஊற்றி பிசையலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பிசு பிசுப்பாகத்தே இருக்கும். பிசைஞ்சு இதை போல் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்படித்தே இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு தகுந்த ஒரு பாகு காய்ச்சிடலாம். அது ஒரு கப்பு வந்து மாவு போட்டோம். இதில் அரை கப்பு வந்து சர்க்கரை, அதில் அரை கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா குலோப்ஜான் பதம் வர்ற மாதிரி நல்லா கொதிச்சா போதும். பாகு பதம்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு பண்ணி கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கலாம். போதும், அடுப்பை விட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் சட்டி வச்சு இப்போ மாவு இது போல தான் இருக்கும். பிசு பிசுன்னு ஒட்டும், இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி எண்ணெயில் போடுங்க. பலூன் மாதிரி புஸ்ஸுன்னு மேலே வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாகில் போட்ட உடனே உள்ளே எல்லாம் நல்லா குலோப்ஜான் போல் நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா பொன் நிறமாக வர விட்டு எடுத்துக்கங்க. பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது லேசாக இனிப்போடு இருக்கும். இப்போ பாகுக்குள்ளே போட்டுருங்க. இப்போ போட்டு ஒரு பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். நம்ம அடுத்த சட்டி போட்டு இதே போல் எடுத்துகிட்டு பெருசாக போட்டுக்கலாம், சின்னமாக போட்டுக்கலாம், நம்மளுடைய இஷ்டம்தான். இப்போ அதையும் இதில் பாகில் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா பாருங்கள். இப்போவே நல்லா ஊறி பெருசாக தெரியுது, ஊறிடும் பாருங்கள். உள்ளே பிச்சு பார்த்தோம்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்கும். கலரு கலர் எதுவுமே நம்ம போடல, இயற்கையான கலர் தான். இப்போ பாருங்கள், இப்படி தொட்ட உடனே பாருங்கள், உள்ளேயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஜீரா போய் இப்படி ஜொல்லு இப்படி ஒழுகும். பார்க்குறப்பவே எவ்வளோ நல்லா இருக்குது.